நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்தாப்புல நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே. வசுமதிக்கு ரெண்டு நாளாகவே லட்சுமியை பற்றி கவலை தான். லட்சுமி இவர்கள் வீட்டில் இருபது வருடங்களுக்கு மேலாக குடும்ப உறுப்பினர்கள் ஒருவராக இருந்து வரும் பசுமாடு. சில ஆண்டுகளாகவே கறவையை மறந்து போச்சு. நேற்று காலையில் கணவன் வசந்தன், வசு, லட்சுமி இன்னும் ரெண்டு நாட்களில் வந்து அழைச்சிக்கிட்டு போயிடுவாங்க. ஏங்க இப்போ எதுக்கு இப்படி ஒரு முடிவு எடுத்தீங்க? வேற என்ன செய்ய சொல்கிற? கறவையே நின்று போச்சு. விற்கிற விலைவாசியில் அதுக்கு புல், வைக்கோல், புண்ணாக்கு, பாத்துக்கு ஆளு கூலி இதெல்லாம் தேவையா? அதான் எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர்கிட்ட சொல்லி அவன் மாட்டை விற்ற அதே இடத்துல இதையும் அனுப்பி விடுறதா முடிவு செய்துட்டேன். வர திங்கக்கிழமை வர சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொன்னான் வசந்தன். அதுக்கு மேலே இவர்கிட்ட பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை. என் மனசுக்கு உள்ளுக்குள்ளேயே வேதனையாக இருந்தது. நினைவுகள் பின்னோக்கி செல்ல இருபது வருடங்களுக்கு முன்பு வீட்டில் குடும்பத்தில் ஒன்றாய் அங்கம் வசிக்க தொடங்கியது லட்சுமி. வசு, லட்சுமி கத்துது பாரு, அதுக்கு சாப்பிட கொடுத்தியா என்று பார்த்து பார்த்து உணவு வழங்கிய வசந்தனா என்று லட்சுமி அடிமாட்டிற்கு அனுப்பி வைக்க துணிந்தார். நம்பவே முடியல அவளால். அத்தை பார்வதியும் தினமும் மாட்டுத் தொழுவத்தில் கோலமிட்டு சாம்பிராணி போட்டு அகத்திக்கீரை கொடுக்காமல் காஃபி கூட சாப்பிட மாட்டாள். அவ்வளோ பாசம், அழகோடு சாந்தமும் நிறைந்து பார்க்கவே பெயருக்கு ஏற்ப லட்சுமிகரமாக காட்சியளித்தது. அதன் முகத்தில் விழித்து சென்றால் காரியமும் கைகூடும் என்ற நம்பிக்கை கொண்டனர். அனைவரும் தினமும் அதை கொஞ்சி பூசித்து வந்தனர். குழந்தைகளும் அதனோடு சரிசமமாக விளையாடும். குழந்தைகளுக்கு கூட முட்டாது, அவ்வளவு சாது. தினமும் ஆறு படி பால் கறந்த லட்சுமி இவ்வளவு வருமானம் மகிழ்ச்சியும் ஈட்டி கொடுத்தது. இன்று இதையெல்லாம் மறந்து எப்படி இந்த மனுஷனால் சகஜமாக இருக்க முடிகிறது? லட்சுமியை தடவி கொடுத்தவாறே கண்ணீர் வடிக்க ஆரம்பித்தாள். அதுவும் முகத்தை ஆட்டி ஆட்டி ஏதோ சொல்வது போல தோன்றியது வசுவிற்கு. அம்மா வசு, அத்தையின் குரல் ஒலிக்க வந்துட்டேன் த என்று குரல் கொடுத்தவாறே உள்ளே சென்றாள். சாப்பிட்டியா வசு? பார்வதி வசுவிற்கு மாமியாராக என்றுமே இருந்ததில்லை. பெற்ற தாயை போன்ற அன்பை பொழிவாள். இல்லத்த பிடிக்கல. ஏம்மா ஒத்தால இந்த குடும்பத்தை கவனிக்கிற, நீ நேரத்திற்கு சாப்பிட வேணாமா? உடம்பு எனத்துக்கு ஆவறது? இந்த கடவுளை என்னதான் இப்படி முடமாக்கி நடமாட விடாமல் வச்சிருக்கான். நீ தான் உன்னை கவனிக்கணும். விழிகள் நீர் கோர்த்து கொள்ள பார்வதி மருமகளை கடிந்தாள். மனசே சரியில்லத்த. என்னாச்சு வசு? நான் ஒருத்தி ரெண்டு வருடமா உங்கள் யாருக்கும் பிரயோஜனம் இல்லாமல் போயிட்டேன் இல்லை? ஏன் அப்படி சொல்கிறீங்க? நாங்கள் எப்போ வச்சோம் உங்ககிட்ட அப்படி நடந்திருக்கோமா? வசு கண்ணீர் மல்க வினாவ, பின்ன என்னம்மா நீ சாப்பிடாம மனசு சரியில்லைன்னு இருக்க, அப்போ என்னமோ இங்கே நடந்திருக்கு, எனக்கு சொல்லணும்னு உங்களுக்கு தோணலை தானே? அத்தை, நீங்களே உடம்பு முடியாமல் இருக்கீங்க, சொன்னால் நீங்களும் வருத்தப்படுவீங்கன்னு தான் சொல்ல வேண்டாம்னு இருந்துட்டேன். உங்கள் மேலே உள்ள மரியாதை என்றைக்குமே குறையவே இல்லத்த. நம்ம லட்சுமி ரெண்டு வருஷமாக சும்மா இருக்கான், தெண்டை செலவான், அதான் வந்த வேலைக்கு அடிமாட்டுக்கு அனுப்புகிறதா உங்கள் பிள்ளை சொல்லியிருக்காரு. நான் எவ்வளவோ மருத்துவம் பிடிவாதமாக இருக்காரத்த, அதான் கவலையாக இருக்குது. அட பாவி பொண்ணே, எவ்வளோ பெரிய கொடுமை நடக்கவிருக்கு, இதை போய் நான் வருத்தப்படுவேன்னு மறைக்க பார்த்தியே. நீ ஒன்று செய், உன் புருஷனுக்கு போனை போட்டு நான் ரொம்ப சீரியஸாக இருக்கிறதா சொல்லி வரவை. ஐயையோ, எதுக்கத்த இப்படி சொல்ல சொல்கிறீங்க? ஒரு நேரம் போல் இல்லாமல் பளிச்சிட போகுது, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, சொல்லு. சரியத்த என்றவள் கணவனுக்கு ஃபோன் செய்து, என்னங்க அத்தைக்கு ரொம்ப சீரியஸாக ஆயிடுச்சு, நீங்கள் உடனே வாங்க, நம்ம டாக்டருக்கு ஃபோன் செய்துட்டேன், அவரும் கிளம்பிட்டாரு. இதோ வரேன் வசு, அம்மாவை கவனமாக பார்த்துக்கோங்க. ஃபோன் செய்த அரை மணி நேரத்தில் வீட்டுக்கு நுழைந்தான் வசந்தன். என்னாச்சு அம்மாவிற்கு? காலையில் கூட நல்லா தானே இருந்தாங்க என்றவாறே அம்மாவின் அறைக்குள் சென்றான். பார்வதியை பரிசோதிக்கும் மருத்துவரிடம், டாக்டர் என்னாச்சு? ரெண்டு வருடமாக பெட்லேயே இருந்ததால் பெட்சோர் அதிகமாகிடுச்சு, இனி இவங்களால் இயல்பாக இருக்க முடியாது, கஷ்டம்தான். என்னதான் நீங்கள் நல்லா பார்த்துக்கிட்டாலும் இருபத்தி நாலு மணி நேரமும் கூட இருக்கும்படி ஒருத்தரை நியமிக்கணும். தினமும் இந்த ஊசி போடணும், லேசான் தடவணும், அதுக்கு நிறைய செலவாகும். பக்கவாதம் பலமாக இரு தாக்குனதுனால இனி இவங்களால் எழுந்து நடமாடவே முடியாதுன்னு உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். இருப்பினும் பெட்சோர் வராமல் அவங்களால பார்த்துக்கணும்னா நிறைய செலவாகும் என்று டாக்டர் சொன்னார். ஒரு யோசனை சொல்கிறேன். என்ன டாக்டர் சொல்லுங்கள். அம்மா நலனுக்காக எதுவும் செய்ய தயாராக இருக்கேன் நான். அம்மாவை கருணக்குலை செய்துடுறது தான் நல்லதுன்னு எனக்கு தோணுது. இனி இவங்களால் எதுவும் பிரயோஜனம் இல்லை. அதோடு இவங்களை பார்த்துக்க செலவு, நேரம், உடல் உழைப்புன்னு தேவையா யோசித்து சொல்லுங்க என்றார் டாக்டர். டாக்டரின் சட்டையை ஆவேசமாக பிடித்து கத்தினான் வசந்தன். நிறுத்துடா! அம்மாவின் குரல் கேட்க அதிர்ச்சியுடன் திரும்பிய வசந்தன், அம்மா நீயா பேசுன என்றான் ஆச்சரியத்துடன். ஆமாண்டா, நான் தான். அவரை ஏண்டா சட்டையை பிடிச்சி கத்துற? உன்னை போய் கருணக்குலை செய்யலான்னு சொல்கிறாரு, அதனால தாம்மா கோவம் வந்துருச்சு. நான் தாண்டா அப்படி சொல்ல சொன்னேன். நீயா? ஏம்மா அப்படி சொன்னீங்க? உன் மகன் அவ்வளோ சுயநலக்காரன்னு நினச்சிட்டியா? பின்ன என்னடா, உன்னோட அம்மா ரெண்டு வருடமாக பக்கவாதத்தில் படுத்திருக்கேன், என்னால் எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு தெரிஞ்சும் இவ்வளோ செலவு செய்து அன்பாக பார்த்துக்கிறியே. நம்ம லட்சுமியும் என்ன மாதிரி ஒரு உசு தானடா, அதுவும் நம்ம குடும்பத்தில் ஒன்று தானே, இவ்வளோ ஆண்டுகளமாக இருந்து வருது. எப்போ அதை அடிமாட்டுக்கு அனுப்ப துணிஞ்சிட்டியோ என்னையும் கருணக்குலை கொல்ல வேண்டியதானே, ஏன் யோசிக்கிற? அம்மாவின் இந்த வார்த்தைகள் அவனை பலார் பலார் என அறைந்தது போல இருந்தது வசந்தனுக்கு.
என்னை மன்னிச்சிக்கம்மா, ஏதோ அவசரப்பட்டு புத்தி இழந்துட்டேன். இனி அப்படி யோசிக்க மாட்டேன். வசு, நீயும் என்னை மன்னிச்சிருமா. தன் நண்பனை அழைச்சி லட்சுமி விற்க போதில்லைன்னு கரராக சொல்லிடுறேன். மாட்டு வியாபாரிகிட்டையும் கண்டிப்பாக சொல்லிடுறேம்மா, என்னை மன்னிச்சிக்கம்மா. வசுமதி அத்தை பார்வதியின் கரம் பிடித்து கண்ணீர் விட அதில் இருந்து நன்றியை உணர்ந்தாள் பார்வதி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.